போடுங்க.
பக்குவமா பக்குவமா போடுங்க.
ஆரம்பமாகின்றது. ஆரம்பமானது கேள்விச்சரம்.
உங்களோட பேர்களை போடுங்க, வேற பேர் போடாம.
ஆ,
இல்ல, உங்களோட பேர்களை போடுங்க, வேற யாருக்கிட்ட பேரை போடாம.
அதை வேற யாரையும் தூக்கி போட்டுறாம போடுங்க.
யாரோ போட்டிருக்கணும்.
சரி, ஆரம்பமானது கேள்விச்சரம். தோப்பட Sivatharsini Raghavan அவர்கள் வணக்கம், வாருங்கள்.
உற்சாகமான வணக்கம் வாணிமோகன் அவர்களுக்கும் மற்றும் பாமுகம் அவர்களுக்கும். ஆம், சமூக ஒருங்கிசையை ஏற்படுத்துகின்ற 2025 இரண்டாவது நிகழ்வாக, இரண்டாவது வாரமாக என்னுடைய நிகழ்வு இடம்பெறுகிறது. 544வது வாரம். இணைந்து சிறப்பிக்கின்ற உறவுகள் உங்கள் எல்லோரையும் அன்பாய் அழைத்தபடி.
இல்ல, இதுல வர இல்லையே, எங்க இருக்குது? காண இல்ல.
ஆடு வாங்குறதுக்கு முதல்
ஓ, நான் அந்த கடைசியில மூன்றாவதா இருக்குது முதல் இதுல என்ன?
நான் ஒரு நிமிஷம் பயந்து போனேன், போட்டேனா ஒரு செகண்ட்
நான் முதலாவதா தான் பார்த்தேன்.
சொன்ன உடனே நான் ஒரு செகண்டோட போடா விட்டுட்டேன்.
பரவாயில்ல, பொங்கல் ஒரு ஆச்சரியம்.
எல்லாம் அவசரமான பொழுதுகள் தான் வீரனால.
நான் பேர் போடுறேன்னு வந்திருக்கோன்னு சொல்லுங்க. வந்திருக்கா சதர் நேரில்?
பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம். நான் உங்களுக்கு ரீஃப்ரெஷ் பண்ணி விட்டு இருக்கிறேன். பேர்களை காட்டுவாங்க. ஆ, செல்வி நித்யானந்தன் இணைஞ்சிருக்கிறேன்.
நான் போட்டிருக்கிறேன்.
அதான் அது நீங்க போட வேற வேற
என்ன சில வேளையெல்லாம் பேர்கள் வர்ற இல்லை, ஆனா இப்ப இந்த லீட போட்ல
வாணி யார்ட்டையோ விட்டா சரியான சத்தமா கிடக்கு.
யாருன்னு தெரியல, ஒருக்கா கேளுங்க.
ஆ, தெரியல.
ஓ, கண்ணு பேர் கதைக்குமா போல.
ம். பொங்கலுக்கு இதெல்லாம் இங்கே சண்டை பிடிக்கணும்.
ஒரு நாய்க்குட்டி புள்ளி இருக்கும், குட்டி இல்லை, ஒரு பெரிய நாய்க்குட்டி அவரை விட்டு இருக்கு. அதுதான் எல்லாரும் அவர் எப்படி இருக்கு இந்த அவரை காவலுக்கு இல்லை தனியா விட்டுட்டு ஓடிட்டோம், கொண்டு செய்ய முடியாது.
ஓ, நீங்கள் நாய்க்குட்டி வளர்க்குறீங்களா?
குட்டி எல்லாம் ஒரு நாயை கொண்டாந்து இப்பதான் ஒரு கிறிஸ்துமஸ்ல கொண்டாந்து விட்டு கிடக்கு. அவர் அதான் பார்த்து கொண்டு படுத்துட்டு
ஆ,
சோழி இல்லை. ஆனா
எங்க வெளியில நிக்கிறாரா?
அவரு இல்ல இல்ல இந்த படத்திருக்க உள்ளுக்கு ஹோலுக்குள்ளதான்.
ஆ சரி சரி, ஓகே ஓகே.
அது மூத்தவர் கொண்டாந்து விட்டது. அப்ப அவர் இல்லாவிட்டால் இவர் அழுது கொண்டு படுத்திருப்பார். தனியா
பெயர் என்ன?
ஆ
பெயர்,
ம்
அவர்ட்ட பெயர்
அவர்கிட்ட பேர் லூலு. அவே வச்ச வாடியே கொண்டாந்து வச்சிருக்கு. நானும் போராடி பார்த்தேன், இதெல்லாம் சரி வராதுண்டு. இனி சொன்ன போல நாயா ராயாண்டு வரைக்கும் ராய் தான் வெளியேறவன் விட்ட விட்டு வெளியேறது நாமளா தனி.
எங்க வீட்டுல இருக்கிற என் பையனுக்கு முந்தி விருப்பம் சொல்லி ஒரு நாள் கேட்டார், அம்மா ஒரு நாய்க்குட்டி கொண்டு வளர்க்க வாக்காப்பட்டு. நான் சொன்னேன், நீ வெளியில படு, அதை உங்களுக்கு உங்க ரூமுக்குள்ள விட.
இது ரெண்டும் ஒன்றாலே படத்திற்கு.
இல்லை அதான் சொன்னேன், ஒரு ஆள் அதை கொண்டு வந்து விடப்போறேன்னா நீ வெளியில போயிட்டு அதை உள்ளுக்கு விடு, முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த கதையே இல்லை.
இல்ல எங்களை விட்டு எல்லாரும் ஒரு கட்சி, நான் மட்டும் தனி கட்சியா இருந்து ஒண்ணும் செய்யலாது. அப்ப சரி எந்த நிலையில தான் கட்டிட்டு போகணும்னு தெரியுது.
ஆ,
இவ்வளவு வரையும் மூன்று பேரையும் வளர்த்ததை நீ அதை அதுவும் ஏதோ நாம தான் வளர்த்தோம்.
பாவம் தான்.
சரி பார்ப்போம். இணைந்தவர்கள் எத்தனை பேர் என்று இணைந்து சிறப்பித்துக் கொள்ளுங்கள். புது அறிவு கேள்விச்சரங்கள் வாரம் 544. நித்யானந்தன் ஜெயமலர் ஜெயமர்கள் நீ ஸ்பிரிட்ஸ் இணைந்துட்டு இருந்தீங்க. பார்க்குறேன் நான் பத்மினி அவர்களுடைய இன்னும் ஒரு ரீஃப்ரெஷ் பண்ணி அது உடனுடனே காட்டுதுன்னா திருப்பி இருக்கா பார்க்குறேன்.
லீடர் போர்ட்ல வருந்தானே இந்த.
ஆமாம் ஆமாம் வேறு
நான் இப்போ தானே அப்புறம் போகிறோங்க வாரேன்.
சரி.
சார்ஜில் போட்டது. வாரேன்.
6 பேர் இணைந்திருக்கிறதாக காட்டுகிறது. சரி.
வருதா உங்களோட அறிவு கழிஞ்சு வெல்வதியார் ஹபிஷா உங்க கீழே வருதா உங்களோட? ஆ
ஆமாம், நேற்று இரவு பதிந்தபடியே நான் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே, இங்கே வருது. ஓகே,
எல்லோருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் சிவதர்சினி உட்பட.
இவ்வளோ நேரம் எங்கே போனீங்க?
நன்றி.
உங்களை எத்தனை நேரம் கூப்பிட்டு களைச்சி போனீங்க?
எல்லா எல்லா அலுவலும் முடிஞ்சிட்டு வந்துட்டேன். வடையும் 50 சுட்டு வச்சுட்டு வந்துட்டேன்.
கெட்டிக்காரி.
எத்தனை பேர் வரீங்க?
அப்பண்டு அண்டை பிஸ்னஸ் பிஸ்னஸ் வடை பிஸ்னஸ்.
இல்ல.
இங்க வடை தான் போகும்.
ஆ
சரி.
அப்ப அதுக்காக வடையை கூட சுட்டது.
வாழ்த்துக்கள், சூப்பர். இது உளுந்து வடையா?
ஓ, உளுந்து வடை.
அதான் போகுமா?
ம்.
அது சுடுற இல்ல, குறைவு சுடுறது அந்த மிஷினுக்கு போட்டா அது கொஞ்சமா சுடையலாம், கணக்கு போட்டா தான் சுடலாம்.
எந்த மிஷினுக்குள்ள?
அந்த உளுந்தரைக்கிற மிஷின் ஒன்று வச்சுக்கிறேன்.
ஆ.
அதுக்கு வந்து இப்ப ஒரு சுண்டு போட்டா அதுல பிறளவும் காணாது. அப்ப கொஞ்சம் கூட போட்டா தான் கூட செய்யலாம்.
ஆனா அது வேற இருக்கா?
பெரிய மிஷினாண்டா கொஞ்சம் கூட போட்டு அடிக்கலாம்.
ஆ.
ம்.
Okay okay.
நான் நினைச்சேன் சில வடை சுடுறதுக்கு ஒரு மிஷின் இருக்குல்ல, வட்டம் போட்டு ஒட்டை போட்டு தூக்கி உருட்டி வட்டம்.
அது இனி யார் கண்டுபிடிக்கிறது?
நீங்கள் கோவா போட்டு செய்கிற இல்லையா அதுக்குள்ள?
ஆனா வந்திருக்கும்.
கோவா.
அது சும்மா நோமலா செய்ய செய்யணும். அண்டைக்கு போடையில நோமலா போடைக்க செய்யணும். கோவா போடுறேன்.
ஆ.
சில நேரம் கீரை இருந்தா கீரையும் பட்டிட்டு போடுவேன், இல்லையா இருந்தா
கீரை லீக்ஸ் போடுறது.
அது இன்னும் சாஃப்டா இருக்கும், தண்ணி தன்மை
இல்லை, அது வந்து அந்த கடிவாடுக்குள்ள அந்த முறமுறப்பு தன்மை நல்லா இருக்கும் அது.
சாஃப்டா இருக்குமோ.
நல்லா இருக்கும். இல்லையா
மற்ற நீங்க அந்த உருளைக்கிழங்கு பிடிச்சது பாருங்க.
ஆ.
உருளைக்கிழங்கு ஸ்ப்ரே பண்ணி போட்டு அப்படியே இதோட சேர்த்து குழச்சி போட்டு அவிச்சு பாருங்க.
ஓ.
அது நல்ல டேஸ்ட், நல்ல மேலால எல்லாம் முறு முறுன்னு வரும்.
ஆ, நல்லா இருக்குமா?
பச்சையா சுரண்டி போடுறதா அவிச்சு போடுறதா?
பச்சையாவே இந்த இதுல உறைஞ்சி போட்டு போட்டீங்கன்னு சொன்னா அது அவிஞ்சிடும்.
பத்மினி கமலாந்தன் அவர்கள் கேட்பார் கேள்விகள்.
சூப்பா செய்ய மாட்டேன்.
ஒரு 2 வயது பிள்ளை இல்லை.
இல்ல இல்ல செய்யறேன், நான் இடக்கிட செய்வேன்.
இப்போ உங்களுக்கு கொஞ்சம் பாரு, உங்களுக்கு ஒரு காமன் சென்ஸை யூஸ் பண்ணுங்க.
அப்ப
இப்போ அவிச்சு போட்டு போட்டிங்கன்னா அதுக்குள்ளே என்ன நடக்கும்னு சொல்லுங்க. அப்போ இப்போ நீங்கள் ஏற்கனவே இப்போ பொரிக்கத்தான் போகிறீங்க வடை எண்ணெய்க்குள்ளே.
அது மேஷ் பண்ணின மாதிரி இருக்கும். ஓ இல்ல இல்ல ஓ
அப்போ நீங்கள் இப்போ உருளைக்கிழங்கு அவிச்சு போட்டு போட்டால் என்ன நடக்கும்ன்றதுன்னு சொல்லுங்க. அப்போ
அதானே.
ஆனால் எத்தனையோ சமையல் எத்தனை செய்திருப்பீங்கன்னு சொல்லுங்க. அப்போ ஒரு தரம்
ஆ,
ஒன்றுமில்லை.
நான் வடை 10 12 முஞ்சி செய்யவே மாட்டேன்.
வடையை சொல்லலை, ஒவ்வொரு சமையலும் கேட்பீங்க ஆர்வமாக செய்திருக்கிறீங்களான்றதான் கேள்வி.
ஓ செய்திருக்கிறேன் Vaani NadaMohan.
என்ன செய்திருக்கிறீங்க?
அந்த.